வணக்கம். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். கசப்பான நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு பல இனிப்பான நன்மைகள் கிடைக்கும். ஏனென்றால் நெல்லிக்காயில் வைட்டமின் சி, கால்சியம், நார்ச்சத்து, பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட் போன்றவை நிறைந்துள்ளது. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். மேலும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்கும். நெல்லிக்காயில் உள்ள நார்ச்சத்து குடலின் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். நெல்லிக்காய் இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்தும். இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டுடன் இருக்கும். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் தீங்கு விளைவிக்கும் டாக்சின்கள் உடலிலிருந்து வெளியேற்றப்பட்டு உடல் எடை குறையும். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் ஏற்படுவதை தடுப்பதாக ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை மேம்படும், அல்சர் பிரச்சனை சரியாகும். மேலும் சரும பிரச்சனைகள், தலைமுடி பிரச்சனைகள் போன்றவற்றுக்கும் தீர்வு கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.